ஹலோ வணக்கம் டாக்டர் அர்ஜுனா. அர்ஜுனா டாக்டர் வணக்கம். வந்து ராமா அர்ஜுனா டாக்டர் வணக்கம். ஆஹ் இவன் என்ன உங்களை சொல்லி சொல்லி இவன் உண்டியல் கடையில வச்சு இப்ப நீங்கெல்லாம் வேண்டாம் விட்டா நீங்களாம் அவன் வந்து இப்ப ஒரு கோடிக்கு மேல உங்களை உங்களை சொல்லி காசு அடிச்சிட்டான். நாம நான் காசு இப்ப வந்து நான் இப்ப எங்க டீம் இறங்கி விசாரிச்சு கொண்டு இருக்குது. ரெண்டு வீடு மாறிட்டான், வீடு மாறிட்டான். இவன் விசாமில ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னான். ஆனா இப்ப உங்களை வச்சு உங்களுக்கு உங்களை வச்சு இவன் அஹ், என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு தெரியும் தானே. அஹ் உங்களுக்கு வர வேண்டிய காசு இவன் வந்து ஒரு கோடிக்கு மேல காசு அடிச்சுட்டான். அது ஆறு கோடி என்றாங்க. வடிவா நான் தெரியல. நான் க- வடிவா கன்ஃபார்ம் பண்ணி போனா கடை கபூர் இருக்குல்ல, கபூர் இந்தர் மாசே இது வழியா உண்டியல் வைக்கிறான். தமிழ் கடை ஒரு பெட்ரோல் சைடுல உண்டியல் வச்சிருக்கான். பட்ச இடத்துல வந்து நான் இந்த ஃபாலோ பண்ணி அவங்கள ட்ரை பண்ணி நாங்கள் டீம் போனோம்னா அந்த வீடு மாறிட்டான். இப்போ அதே போற இடத்துல இருக்கிறான். ஒரு போன் ஒரு ஒரு டெலிஃபோன் ஒன்று வச்சு தான் செய்கிறான். இவன் உங்களோட காசு வந்து ஒரு கோடிக்கு மேல அவன் அடிச்சிட்டான். காசு உங்களோட காசு முதல்ல ஐம்பது லட்சம் இப்போ ஒரு கோடி ரூபாய் காசு உங்களோட காசு அடிச்சிருக்கான். அது நோர்வேல இருந்து ஒரு அண்ணா வந்து போட்டிருக்க காசு வந்து வேற சுவிஸ்ல இருந்து ஒரு அண்ணா காசு போட்டிருக்காங்க. வந்து உங்களுக்கு உங்களோட தொடர்பு நான் தெரியல. வந்து அந்த காசு உங்களுக்கு வந்தது வரையில எனக்கு தெரியாது. இருந்து வரைக்கும் என்ன எனக்கு தெரிய வந்து நான் இதுக்கு சொல்லல, நான் அறிஞ்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வந்து உங்களை வச்சு இவன் காசு அடிச்சு உங்களுக்கு அந்த காசு ஒன்று தெரியும். இவன் வந்து இவனும் கணேசும். ஆனா இவன் தான் முக்காவாசி காசு அடிச்சிருக்கான். ஒரு கோடிக்கு மேல காசு அடிச்சிருக்கான். இவன் பண்ணி சாக்கடை பயங்கர கள்ளன். நான் ஆளை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறேன், தேடிக்கொண்டே இருக்கிறேன். தேடல் போட்டு ஆளை அமர்த்து தேடிக்கொண்டே இருக்கிறேன். வந்து நீங்களும் ஒருக்கா இலங்கையில வந்து உங்க ஏரியா வந்து வைஎம்சி இருக்குல்லோ, வைஎம்சி உங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அந்த இஸ்டேட்டோட சம்பந்தப்பட்ட ஓப்பனா சொல்றேன் வந்து குரணிக்க கூடாது, கோவிக்க கூடாது. இஸ்டேட்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இஸ்டேட்னா கலப்பு வந்து இஸ்டேட்கார அவங்க வயிற்றுவரை நம்பி நான் வடக்கதை நம்ப கூட சொல்லுவாங்க, பழமொழி உண்டு. நான் ஓப்பனா சொல்றேன் வந்து அதாவது போராட்டத்துல இருக்கவே இல்லை. தேராங்கண்டல் பண்ணையில வேலை செய்து தேராங்கண்டல் பண்ண தெரியும், மல்லாவி தேராங்கண்டல்னு சொல்லி அங்க இருக்கிற இஸ்டேட் அங்க விசாரிச்சுன்னா உன- அங்க விசாரிங்க. வந்து உங்களோட இது எடுக்கிற உங்களோட பேர் எடுக்க இல்லாம இருக்குது. உங்களோட ஒரிஜினல் பேர் எடுக்கணும். எடுத்துட்டா ஈகலா வந்து பிடிச்சிடலாம். அவங்க எடுத்து எனக்கு தாங்குவேன். இவன் மனம் வந்து நான் என்ன என்ன வழின்னு சொன்னா ஆளை வந்து வீடு பூந்து தூக்குவோம், பிடித்து கொண்டு வந்து அடிச்சு ஒரு ஒழுங்கு செய்யறது. இவன் வந்து இப்பயும் வந்து ஆளை வந்து இவன் உழைப்பு திக்குவக்கும் யூடியூப் இதான் வந்த வேலை. இவன் கதைக்க கதையை வடக்கத்தை கூறல அந்த இஸ்டேட்காரன் பாசம் கதைப்பான். அதுக்கு நல்லவங்க இருக்கலாம், கெட்டவங்க ஒரு அதுக்கு கழிக்கப்பட்டால் தான் இவன் வந்து ஆஹ், சாக்கடை மைந்தரன் சொல்லி இந்த கல்ல நான் வன்னி இல்லை. அவன் வந்து பதுளையான், பதுலா கொழும்பான், பதுலா கணேஷ் வந்து அவன் கொழும்பு தமிழான், கொழும்பு கண்ட நான் லண்டன் இல்லையா? ஓகே, நீங்க ஒருக்கா அவன் தரவு எனக்கு நான் தேடி லண்டன்ல தேடிக்கொண்டிருக்கிறேன். உன் ஒரிஜினல் பேர் எடுக்கிறதுக்கு அது கொஞ்சம் படியில் அரைஞ்சுன்னா எடுக்கலாம் இருக்குது. ஒளிச்சு ஒளிச்சுட்டா மாறிக்கொண்டு. ஓகே டாக்டர் வந்து உங்களை வந்த காசு ஒரு கோடிக்கு மேலே இவன் கொள்ளை அடிச்சிட்டான். இந்த வன்னியூர் ச- இவன் வந்து நீங்க இதை வந்து பப்ளிக் பண்ணுங்க, மக்கள் மத்தியில பப்ளிக்ல போடுங்க. பிரச்சனை எந்த விஷயம் போடுங்க மக்கள் மத்தியில.
வாரது வந்து புலனாய்வு ஆக்கட தலைமை தான் ஒவ்வொரு தூதரகங்களும் வந்து ஒரு புலனாய்வு எந்த நாட்டுக்கும் தூதரகங்கள் வந்து புலனாய்வு துறை இதுதான் அந்த தூதரகங்களா இருக்கும். அந்த இடத்துக்கே உங்களை உங்களை கூப்பிடுறாங்க அந்த
அவ்வளவுதான் உங்களோட அறிவு.
இங்கிலாந்து தூதரகத்துக்கு ஒரு தமிழால போடுறாங்களேண்டா இது சாதாரண விடயம் இல்லையா
இடத்துக்கு. ஐயா அப்படி எங்களை நாங்களே படிக்காத முட்டாளா என்ன ஐயா?
ஐயா?
ஆ?
நீங்க நீங்க எம்பிபிஎஸ் படிச்சோன்னா எல்லாரும் எம்பிபிஎஸ் படிச்சோன்னா மெக்டோல் முத்தானன் தான் படிக்கிறீங்க.
ஒரு சாதாரண ஒரு சின்ன பிரச்சனைக்கு உங்களுக்கு தூதர பொறுப்பு தாராங்க இந்த டாக்டர் எடுக்கிறதுக்கு.
விளங்கல.
சும்மா விடுங்க ஐயா, சும்மா போங்க ஐயா.
இது ஐயா, நீங்க நல்லதுக்கு செய்றீங்களா கூடாது செய்றீங்களான்றது தெரியாது. நான் நம்புறேன் ஸ்டில் நீங்க எங்கட நன்மைக்காகத்தான் செய்றீங்கன்னு. ஆனா அது நன்மையா இருந்தா நல்லது, சந்தோஷம். இல்லாட்டி சரியான வேதனை. ஏனெண்டா உங்களுக்கு தெ- நீங்களே ரத்தத்தை ஒரு நாள் சொல்றீங்க, நீங்க இன்னும் ஒரு ஒரு உடுப்பு வச்சிருக்கீங்க, அதுல ரத்தம் துவஞ்சிருக்கண்டு. ஆனபடியா நான் ஸ்டில் நாங்கள் நம்புறோம். ஏனெண்டா கன பேர் நம்பி நம்பி புதுசு புதுசா வந்து முதல்ல ஊத்திட்டு போறாங்க எல்லாரும். தமிழ் தேசியங்களை தமிழ் தேசியத்தை பத்தி தெரியாதவனே இப்ப தமிழ் தேசியமா
இப்ப உங்களுக்கு உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை என்றால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் இந்த ஸ்ரீதரன் பாதிக்கப்படக்கூடாதுன்ற விஷயத்தை நான் தெரிஞ்சிட்டேன்னா இவ்வளவு வந்து கத்தி கொண்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல
சிறிதரன் பாதிக்கப்பட அங்க கிளிநொச்சியிலேயே இப்போ
அப்ப என்ன இவ்வளவு நாள் நீங்க வரையில உத்தரம் இவ்வளவு நாள் வராம இப்ப என்னத்துக்கு வந்து கத்திட்டு இருக்கிறீங்க?
ஸ்ரீதரனுக்கும் ஐயா இதுக்கும் சம்பந்தம் இல்லை ஐயா. நீங்க கதைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொன்றும் செய்து இன்றைக்கு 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 வந்து அர்ஜுனாக்களோ மற்றாக்களா தோத்து இன்றைக்கு ஏடிகே வந்து இன்றைக்கு மூன்று ஆசனம் அன்றைக்கு கைப்பற்றிச்சோ எனக்கு அண்டையில இருந்து உங்களை வந்து நீங்க செய்த ஒவ்வொரு விஷயத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எதிரி என்று நாங்க சொல்லல.
என்ன நாங்க சின்ன பிள்ளைகள் இல்ல, என்ன செய்றீர்கள் என்ன போறீர்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து கவனிச்சு கொண்டுதான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நான் மாத்திரமல்ல எல்லாரும் கவனிச்சு கொண்டிருக்கிறேன். உங்களோட வேலைகள் வந்து சாதாரண ஒரு வேலை இல்லை. மற்ற அவர் சொன்ன மாதிரி நீங்க இப்ப சொல்றீர்கள் வந்து உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு தூதரகத்துல ஒரு ஒரு உண்மையான ஒரு பெரிய புலனாய்வு கட்டமைப்பை காரணம் கொண்டு வந்து அதிகாரியா போட மாட்டான், சாதாரணமா போடுவான். ஆனா ஒரு பெரிய ஒரு அதிகாரியை தான் புலனாய்வுக்கு நல்லா துறம்பட செய்து கொடுத்த ஒருதனை தான் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு அதிகாரியா போட வலிக்கிடுவான்.
மிக மிக இலங்கை அரசுக்கு நம்பிக்கையான ஒருவரைத்தான்,
அவ்வளவுதான் உங்களோட அறிவு,
என்ன விளையாடுறீங்க
மிக மிக இலங்கை
அவ்வளவுதான் உங்களோட அறிவு.
ஐயா?
அரசாங்கத்துக்கு நம்பிக்கையான நயமையான நம்பிக்கையான மிக மிக விசுவாசமான ஒருத்தரை தான் தூதுவார். அப்ப நீங்க சொன்னது பிள்ளையா?
தூதுரா போடுவாங்க. என்ன விளையாடுறீங்களா?
அது
யோசிச்சு பாருங்க ஐயா, நாங்க சின்ன பிள்ளையா?
it's not a joke.
நான் உங்களுக்கு சொல்லட்டா என்னத்துக்கு இந்த இந்த ஆஃபர் வந்தேன்னு நான் சொல்லட்டா உங்களுக்கு?
சும்மா இருங்க போங்க. நீங்க கதை விடாதீங்க.
சொல்லுங்க, எங்கட கிளியர் பண்ணுங்க ஐயா.
நீங்க பக்கா நீங்க பாக்க நீங்க பக்கா கருப்பாடு.
சுரேஷ் சுரேஷ் விளங்கல.
நீங்க நீங்க பக்கா கருப்பாடு. நீங்க உந்த கதை சொல்லி
நீ நீ முட்டாளான்னு
இதுல நீங்க ஒண்ட மாத்திரம்
ஐயா
சொன்னால் நீ முட்டாளான்னு சொன்னால் நீ பைத்தியம்
சொல்லுங்க, என்னண்டா
ஐயா, நீங்கள் இதை கிளியர்
சொன்னால்
வன்னி மைந்தனோட
நான் முட்டாளா
பண்ணுங்க.
சும்மா
கதைச்சனீங்க நீங்க
மண்ணாங்கட்டியா?
ஒழுங்கா கதைச்சு போலாம்.
வன்னி
நாங்கள் படிப்பறிவு இல்லாத
நீங்கள் இந்த
மைந்தனுக்கு நீங்க ஆரண்டு
ஐயா.
தளத்துல வந்து எங்கட எல்லாரையும் குழப்ப மாத்தி மாத்தி
அடையாளம் காட்டுனீங்களா வடிவா?
கதை ஒவ்வொருத்தரா கதைங்கோ.
தளத்துல வந்து குழப்ப.
ஓவரா கதைங்க, வார்த்தையெல்லாம் விடாதீங்க தயவு செய்து.
நீங்க முட்டாளர், உங்களுக்கு அந்த அறிவு கட்டு இல்லைன்னு சொன்னா நீங்க அமைதியா இருங்க.
இல்ல இல்ல ஐயா ஐயா பொறுங்க ஐயா. வன்னி மைந்தனுக்கு உங்களை ஆரண்டு வடிவா இந்த தளத்துக்கு பிரயோகிச்சு வந்து வந்து போறீங்க.
கொஞ்சம் பாருங்க.
வன்னி மைந்தனுக்கு உங்களை ஆரண்டு வடிவா நீங்க அடையாளம் காட்டி அவருக்கு உங்களை இதையாவது அனுப்பினீங்களா? நான் இவர் தான் என்று அவர் சொன்னா சரி.
வன்னிமைந்தன் ஐயாவை உங்களுக்கு முதல் தெரியுமா? சொல்லுங்க. வன்னிமைந்தனுக்கு நான் யாருன்னு தெரியும், ஐயா தெரியுமா? வன்னிமைந்தன்
மணிமந்தன் சொல்லுங்க.
சரியா சொன்னவர் முதல் சரியா
இல்ல இல்ல எனக்கு தெரியாது. இல்ல இல்ல களத்துல வந்து களத்துல வந்து
சரியா
இந்த தளத்துக்குள் ஊடுருவப்பட்டவரா?
ஐயா தெரியும். இப்ப சும்மா முந்தி
ஒருத்தருக்குமே தெரியாது.
களத்துல வந்து கதைச்சு தான் தெரியும் ஐயா.
ஆ அப்புறம் என்ன? அப்புறம் நீங்க என்ன இதுல வந்து ஒண்ணு கத்துக்கிறீங்க? நீ இதுக்குள்ள வராதீங்க.
நீ யார் சொல்றது வராதுன்னு சொல்லுங்க.
நான் திருப்பி மரியாதை இல்லாம கதைப்பேன். ரைட்? அடுத்த அடுத்த நான்
கருப்பாளர்
மரியாதை யார்
கதைக்கிறதுக்கு
நீங்க மரியாதை
என்றாலும் எதிரி என்றாலும்
வேலை இல்லை.
சுரேஷ், தளத்தின் கட்டுப்பாட்டை க- கடைப்பிடிங்க தயவு
மரியாதை கதைங்க தளத்துல.
சுரேஷ் சுரேஷ் அண்ணா,
செய்து. நீங்க என்ன கதைக்க
நீங்க
மரியாதை
தளத்தின்
கருப்பாளர், நீங்க
கதைங்க.
க- கட்டுப்பாட்டை கடைப்பிடிங்க யாரா இருந்தாலும் தயவு செய்து.
மரியாதை இல்லாம கதைச்சீங்க. விளங்குதா? உங்களுக்கு இவ்வளவு நாள் கலைக்க துணிவில்லை, இவ்வளவு நாள் கலைக்க துணிவில்லை, இப்ப என்னத்துக்கு வந்து காய்ச்சி கொண்டுக்கிறீங்க?
சரி இல்ல சரி இல்ல அப்ப கதைப்போம். அல்ல சுரேஷ் சுரேஷ் மரியாதை.
இப்ப என்னத்துக்கு வந்து காய்ச்சி கொண்டுக்கிறீங்க? இவ்வளவு நாள் எங்க போனீங்க? இந்த இந்த ரெண்டு ரெண்டரை மாசம் நான் பயணம் இந்த தளத்துல பயணிச்சு ஒண்ணு கேட்கல, நீங்க ஓடி ஒளிஞ்சாக்கெல்லாம் சுரேஷ்.
நாங்கள் ஓடி ஒளியே இல்ல, நாங்க திறமான அரசியல் நான் செய்து கொண்டு தான் இருந்த நான் அரசியல் செய்து கொண்டு டாக்டர் என்றைக்கு வெளியால வந்தேரோ எனக்கு எந்த அரசியல் அங்கால டாக்டருக்கு தேவையில்லை.
நீங்க அனுப்பின மெசேஜ்ல நான் இந்த தளத்துல ஷேர் பண்ணிட்டா
என்னத்தை நான் கலைக்கிறது?
நீ நீங்க அனுப்பி எனக்கு எனக்கு உள்பட்டியில நீங்க அனுப்பின மெசேஜ்ல நான் இந்த தளத்துல ஷேர் பண்ணட்டா?
அங்கால கட்சியில நிக்க வலிக்கிறேன். அவ்வளவுக்கு நான் செய்து கொண்டிருந்தா எல்லாருக்கும் தெரியும். ஐயா நீங்க என்னன்னு சொன்னாலும் நீங்க என்னன்னாலும் சேவை பண்ணுங்க ஐயா, என்னன்னாலும் போடுங்க.
ஆ
நீங்கள் எல்லாம் செய்த வேலையில வச்சுதான் நீங்க வடிவா என்ன எல்லாருக்கும் எல்லாத்தையும் போடுங்க.
நீங்கள் உங்க உங்களோட பிரச்சனையை நான் சொல்றேன், உங்களோட பிரச்சனையை நான் சொல்றேன்.
சரியா?
நீங்க இந்த தளத்துக்கு வந்துட்டு பலாலி விமானத்தின் கூடுதலம் போட்ட கதையை போட்டுட்டு உங்களோட கதையை எடுபடையிலேண்டா போல நீங்க வன்னிமைந்தனை அடிச்சுட்டு போய் அங்க போய் வன்னிமைந்தனை பற்றி துரோகின்னு காய்ச்சாக்கள். நீங்க
ஐயோ கடைசி யாராவது சொல்லுங்க, அவ வன்னி மைந்தனைய துரோகிய நோ, அந்த கதைக்கே இடம் இல்லை.
நான் எல்லா தளத்திலையும் நின்று நான்
எங்கேயுமே நான் கதைக்க மாட்டேன்.
இவன் கருத்து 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 சுதந்திரத்துக்கு இடம் தாரே இல்ல.
ஒரு ஒரு இடத்துல நான் கதைச்சது இல்லை. அந்த ஆளை தெரியுமா? யாரும் கதைச்சா அவாய்ட் பண்ற வழியே நான் கதைச்சதே இல்லை. சரியா? துரோகி என்று வெளியான நான் ஒரு தடவையும் கதைச்சதே இல்லை.
கருத்து அப்ப விடுங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியும்.
வேணுமெண்டா எந்த தளத்திலையும் கதைச்சா நிரூபிங்க.
இல்ல இல்ல வன்னி மைந்தனை பற்றி அவர் அப்படியே தப்பா ஒன்றுமே கதைக்கல. நாங்க நான் அவரோட
என்ன விளையாடுறீங்களே?
இவர் இவர் வந்து வன்னிமைந்தனை பற்றி இவர் வந்து சொன்ன கதை எங்கள் தமிழ்
பயணிச்சிருக்கிறோம்.
ஐயோ
வன்னிமைந்தன் கருத்து சுதந்திரத்துக்கு இடம் தாரையில, அதால நான் அங்க விட்டு விலகி வந்துட்டேன்.
நோவே. அப்படியான வன்னி மைந்தனை பற்றி நான் எங்க இருந்தாலும் ஆறாவது சொல்லுங்க, இதுக்குள்ள வந்து சொல்லுங்க. சுரேஷ் வந்து வன்னி மைந்தனை பற்றி எங்கேயாவது ஒரு கூடாது நான் எடுக்க அவரை நல்லா தான் சொல்றேன். அந்த ஆளை இதுல இருந்து இழுக்காதீங்க, விடுங்க, சமாதானமா இருங்க, சண்டை பிடிக்காம இருங்கன்னா எல்லாருக்கும் சொல்றேன் நான்.
ஐயா, நான் உங்களை நம்பிக்கொண்டு நாங்கள் இருந்த நாங்கள். ஆனா நீங்கள் எப்ப இலங்கை தூதரகத்துக்கு வரப்போறீங்க என்று இலங்கை அரசாங்கம் உங்களை கேட்டு என்று சொல்லிக்கு அவ்வளவும் காணும் எங்களுக்கு.
சரி, இப்ப நான் உங்களுக்கு அந்த விளக்கத்தை தரட்டா?
நீங்கள் ஏன் யார் என்னது
ரிவிலர் ரிவிலர் உங்களுக்கு நான் அந்த விளக்கத்தை தரட்டா? உங்களோட உங்களோட அறிவுகளுக்கு ஏற்ற மாதிரி நான் விளக்கத்தை தரேன்.
விளக்கம் தான் கேட்கிறேன். நான் ஸ்டில் உங்களை துரோகின்னு நம்பலாமே.
கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, கதைக்க விடணப்பா, நீ நீங்க கதைக்க விடுங்க ஐயா, உங்களுக்கு அந்த விளக்கத்தை தாரேன்.
சொல்லுங்க
நாங்கள் இந்த அர்ஜுனோட பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிற நேரம் நாங்கள் இங்கே யாரை பற்றி காய்ச்சி வந்தாங்க? மாவீர துயிலுமில்லங்களை பற்றியும் இங்கே இருக்கிற விடுதலை புலிகளோட கட்டமைப்புகளை பற்றியும் காய்ச்சி வந்தாங்க. அப்ப அவங்க பார்த்தாங்க, நாங்க விடுதலை புலிகளுக்கு எதிராக இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற விடுதலை புலிகளோட கட்டமைப்புகளை உடைக்கிறதுக்கு நாங்கள் வேலை செய்யறோம்னு அவங்க நினைச்சாங்க. எங்களை அதுக்குள்ள ஒரு கருவியா பாவிச்சு கொள்ளலாம் என்று தான் எங்கள்கிட்ட அந்த அழைப்பு வந்தது. எனக்கு எல்லாமே தெரியுமா? அப்ப நீங்க நிக்கிற மாதிரி இல்லை. நான் தான் இந்த தளத்துல யார் சங்கீதனம் கேட்டுருக்கும், சங்கீதனோட நான் போன் அடிச்சு காய்ச்சினேன். பனிவேந்தனுக்கு நான் அடிச்சு சொன்னான், சங்கீதனோட நான் போன் அடிச்சு காய்ச்சினேன். நான் சங்கீதனோட போன் அடிச்சு காய்ச்சா அப்புறம் இந்த விஷயங்கள் நான் தளத்துல வந்து கதைக்கவே இல்லை. மாவீரர் துயிலுமில்லங்களை பற்றி உங்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் அவதானிக்கிற இல்லை.
ஐயா. நீங்க வந்த போன
நாங்கள் எங்களுக்குள்ள சண்டைகள் இருக்கலாம், கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, கதைக்க விட வேணும். எங்களுக்குள்ள சண்டைகள் இருக்கலாம், எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எங்களுக்குள்ள இருக்கிற இந்த கருத்து வேறுபாடுகளை வச்சொண்டு எதிரியானவன் இதுக்குள்ள உள்ளடுவான் என்று சொல்லி சொன்னால் நான் அதுக்கு நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு கோல் வந்த அடுத்த நாத்தே நான் சங்கீதனோட அடிச்சு எல்லா விஷயமும் கிளியர் பண்ணி கொண்டான். அதுக்கு பிறகு நான் பனிமேந்தனுக்கு அடிச்சு அப்டேட் பண்ணினான். சங்கீதனும் எனக்கு சொன்னது, ஐயா நாங்கள் வாரம் வன்னிமைந்தன தளத்துல நாங்கள் வந்து கதைப்போம் என்று. சங்கீதன் என்ன அந்த மீட்டிங் வர சொல்லி பர்சனலாயே இன்வைட் பண்ணாரு. சங்கீதனுக்கு நான் என்னை அடையாளப்படுத்தி நான் இங்கதான் வேலை செய்யறேன், இன்னார் தான் ஆளுன்னு சொல்லி சொன்னான். கேளுங்க இல்லை என்றால் வன்னிமைந்தன் இதுல சங்கீதன் நீங்கள் யாரும் சங்கீதன் நின்றீங்கன்னா தயவு செய்து மேல வந்து சொல்லுங்க, நான் உங்களோட காய்ச்சினா இல்லையாண்டு.
சங்கீதனோட நான் கதைச்சா பிறகு ஒரு நாள் சங்கீதனை வந்து சொல்ல சொல்லுங்க, ஒரு நாள் இந்த மாவீரர் துயிலும் இல்லம் சம்பந்தமான பிரச்சனையை நான் மேல வந்து கதைச்சிருக்கிறேன். நான் உடனே அடிச்சு என்னுடைய லோயர் மார் எல்லாருக்கும் சொன்னது, இதை நிப்பாட்டுங்கள். கவுன்சிலுக்கு அடிச்சு சொன்னது, இந்த விஷயம் எனக்கு கிளியரன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பர்சனலா அனுப்புங்கள். நான் அந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டு மாவீரர் தினத்துக்கு முதல் சங்கீதனாக்களோட மீட்டிங்கு போவேன். சங்கீதனுக்கும் இதை சொல்லியிருக்கேன், நான் நான் வருவேன். நான் ஒருத்தருக்கும் போய் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எப்ப இந்த மாவீர துயிலும் இல்லம் விடுதலை புலிகளோட கட்டமைப்பு இதுகள் எல்லாத்தையும் இங்க பேச தொடங்கினோமோ, இதுக்குள்ள இருந்த உளவாளிகள் அங்கால கொண்டே மெசேஜை கடத்தினாங்க, இவங்க புலிகளை அடிக்க போறாங்க, இவங்களை பாவிச்சால் இங்கே இருக்கிற விடுதலை புலிகளோட கட்டமைப்பை ஊடுருவலாம், உடைக்கலாம். இதுதான் அவையின் அஜெண்டா. அதுக்காகத்தான் அவை என்ன செஞ்சால் அர்ஜுனா வச்சு அந்த பேரம் பேசல் போய் கொண்டு போய் இப்படியான ஆஃபரை ஒன்றை கொண்டு வந்தது. கொண்டு வந்துட்டு உசுப்பேத்தி விட்டுட்டு என்ன கொண்டு பதவியில உட்கார வச்சுட்டு நான் வன்னி மைந்தன் சொன்னான், கொண்டே இவங்க வைக்கிறது எங்களை கௌரவப்படுத்துறதுக்கு இல்ல, தங்களோட வேலையில சேவிக்கிறதுக்கு. நான் கடைசி வரைக்கும் இதுக்குள்ள போக மாட்டேன்.
கடைசி எப்படி அர்ச்சுனா வெளியில வந்தது?
ஆ
எப்படி அர்ச்சுனா வெளியில வந்தவர் இந்த டைம்ல எலெக்ஷனுக்கு ரெண்டு மூணு நாளை முதல்ல என்னென்று வெளியில வரப்பட்டார்?
ஏன் வரக்கூடாதுன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க, நீங்க உங்கள்ட்ட வந்து டீல் கேட்டது.
இல்ல இல்ல, அர்ச்சனாவோட வந்தது அவங்க தளத்திலேயே வந்து காய்ச்சவங்க. நீங்க எங்க போனீங்க? அவங்க தளத்திலேயே வந்து காய்ச்சி எங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள தாங்கள் செய்யறோம்னு சொல்லி போட்டு போனவங்க. அங்க அதே நேரத்துல அர்ஜுனாண்ட சைட்டாலே மூவ் நடந்தது. எல்லாம் ஒரே நேரத்தில் நடந்தபடியே அர்ஜுனா வெளியில வந்துட்டு.
நன்றி. அனுப்ப இது எந்த கருத்து இல்ல, இது மக்கள் குரலா தான் நான் கேட்கிறேன்.
ஐயா தயவு செய்து தயவு செய்து எனக்கும் பிள்ளைகள் இருக்குது, விளங்குதா?
உங்களை தன்மையா தாக்கணும்ன்ற நோக்கம் இல்ல. We still respect you.
நான் இங்க கொஞ்சம் பொறுங்க ரிவீலர், எனக்கும் பிள்ளைகள் இருக்குது. நான் உங்களுக்கு போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வேணுமென்னா போய் எடுத்து பாருங்க. கிட்டத்தட்ட இந்த அர்ஜுனோட தேர்தலுங்கிற காலத்துக்கு ஒரு ஒரு கிழமைக்கு முன்னராக இருந்து மாவீரர் துயிலும் இல்லம் சம்பந்தமாயோ விடுதலை புலிகளோட கட்டமைப்பு சம்பந்தமாயோ நான் இதுல எதுவும் கதைக்கல. அது கதைக்காததுக்கு காரணம் எனக்கு தெரியும். நாங்கள் இதுல கதைக்க தொடங்க நான் சங்கீதனோட கதைச்சத்துல இருந்தும் சங்கீதன் எனக்கு சொன்ன விஷயம், ஐயா என்ன பிரச்சனை இருந்தாலும் நேர வாங்க கதைப்போம், நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றேன், பிள்ளைகள் எல்லா இடத்துலயும் நடக்குதான், நாங்கள் பிள்ளைகளை திருத்தி கொண்டு கூடுவோம், எல்லா விஷயமும் சங்கீதன் ஆறுதலா என்னோட கதைச்சது. அப்ப கதைச்சா பிறகு திடீரென்று எனக்கு இப்படி ஒரு இந்த இந்த இதையும் வச்சு நான் யோசித்தேன். யோசிச்சு போட்டு உடனே நான் பனிமேந்தனை கடிச்சேன். பனிமேந்தன் இவங்க இதுக்குள்ள இறங்கி எங்களை அடிக்க போறாங்க, எங்களை யூஸ் பண்ணி எங்களோட சனத்தை அடிக்க போறாங்க, இதுக்குள்ள நான் இறங்க மாட்டேன். விளங்குதா? சங்கீதனோட நான் கதைச்சது கூட நான் பனிமேந்தன் சொன்னான். ஓமா இல்லையா பனிமேந்தன்?
அந்த நம்பரை
பனிமேந்தன் உண்மையை சொல்லுங்க ப்ளீஸ்.
அந்த நம்பர் ஐயா கதைச்சது உண்மை. ஆனா விஷயம் சொன்ன சங்கரோட கதைச்சன்னு சொல்லி சொன்ன விஷயம் சொல்லப்பட்டது உண்மை. மற்றது ஆஹ் இதுல கேள்வி கேட்கிறீங்க ஐயாவை தானே, உண்மை ஐயாவா தெரியாது. பட் நான் என்னென்றால் இதுக்குள்ள அணி ஒன்று அணி ரெண்டு ரெண்டு அணி எல்லாம் வந்து வேலை செய்தது எனக்கு யாரும் தெரியாது. ஆனா அவைகிட்ட நான் ஒரு விஷயத்தை மட்டும் அதில் உன்னிப்பா கவனிச்சேன் என்னென்றால் அவையும் தேசியத்துக்காக வேலை செய்தவர்களாக அல்லது தே- தேசியத்துக்காக தங்களை அர்ப்பணித்தவர்களாக அவர்களுடைய பேச்சுக்கள் ஊடாக பல விடயங்கள் காணப்பட்டிருந்தது. எனக்கு தெரிந்த சில விடயங்களை வைத்து அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர்கள் சில விஷயங்களை அப்படியே வரைக்கல ஒத்து போச்சுது அந்த விஷயம். அதுக்கப்புறம் சரி, அதே மாதிரி சீமான் அண்ணிய இணைக்கல இருந்து சீமான் அண்ணிய வந்து ஆஹ், ஆறு மாசம் நான் காய்ச்சி இருந்தேன்னா நான் அவருடைய தொலைபேசி மாறின பிறகு சீமான் அண்ணிய தொடர்பு இல்லை. ஆனா சீமான் அண்ணிய சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள உடைச்சு அவர்கள் என்ன சொன்னார்களோ அந்த பேரை சொன்னா சீமான் அண்ணன் லைனுக்கு வருவாருன்னு சொன்னா பிறகு அந்த பேர் சொல்லப்பட்டது. அதே மாதிரி அந்த விஷயம் நடந்திருந்தது. அதே மாதிரி அவ அந்த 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 அணி ஒன்றும் அணி ரெண்டும் வந்து என்னென்றால் எனக்கு நேர்மையா இருந்தது. அந்த அணி அந்த அணி வந்து இன்ன வரைக்கும் நான் அவரை நம்புறேன். நான் மிக நன்றி அண்ணாக்களே அக்காக்களே. என்னென்றால் அவர் இதுல வந்து அண்ணாக்க மக்களா வந்து வேற பேர்ல வந்து ரெண்டு இதுல கதைச்சு இருந்தவ அவை கூட அர்ச்சனா ராமநாதனோட கதைச்சிருக்கிறான். ஆனா அர்ச்சனா ராமநாதன் ஐயா கூட அவை யார் கதைக்கிறோம் கூட அவருக்கு தெரியல. அவர் மிக முக்கியமான மிக முக்கியமான உயர் மட்டத்துல வேலை செய்த ஆட்கள் எங்களுடைய.
சொன்னாங்க. அந்த யார்கிட்ட ரவுராமட அந்த கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணணும். தயவுசெய்து மக்கள் இதுல கிட்டத்தட்ட எழுநூறு பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு தேசியம் சம்பந்தமாயும் விடுதலை போராட்டம் சம்பந்தமாயும் மாவீரர்களுக்கு விளக்கேற்றுறோம், மாவீரர் தினம் அனுஷ்டிக்கிறோம் என்று சொன்ன நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாசம் இருபதாம் தேதி வடிவ டைம் டேட்டை கழுவுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாசம் இருபதாம் தேதி அளவில் மனித உரிமைகள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு, மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றை போடணும். அந்த கம்ப்ளைண்ட் என்னன்னு நீங்களே போய் தேடி பாருங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து நான் தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு, விடுதலை புலிகளுடைய தலைவர் உயிரோடு சரணடைந்ததாகவும் தேசிய தலைவர் அவர்கள் உயிரோடு சரணடைந்ததாகவும் சரணடைந்ததன் பின்னர் கடுமையான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் யாழ்ப்பாணத்தினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய மனித உரிமைகளுக்கான ஆசிரியர் குழு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கு. இது நான் போய் இல்லை, நீங்க போய் தேடி பாருங்க, கூகுள்ல தேடுங்க. அப்ப நீங்க இந்த தேச விசுவாசிகள் எல்லாம் எங்க போனீங்க? நான் அடிச்சு அவங்களோட சண்டை பிடிச்சேன், நான் கதைச்சேன். நீங்க போய் கேளுங்க அவங்கள, நான் கதைச்சனானோ இல்லையோ ஒன்று. நீங்கள் எல்லாம் எங்க போனீங்கள்? இந்த ஊடகங்கள் எல்லாம் எங்க போனீங்கள்? ஆ, எல்லாரும் இன்றைக்கு தேசியம் காய்ச்சல் வந்திருக்கிறீங்க. சுரேஷ், நீங்கள் மனிதனே இந்த நாட்டுல, உங்களுக்கு தெரியாத எல்லாம் சரியான நீங்களே அரசியல வந்து கதைக்கிறீங்க. நீங்க கேட்டுனீங்களா அதுல போய் ஏன் புடி கொண்ட போட்ட நீங்க?
ஐயா எல்லாத்துக்கும் நீங்கள் ஒவ்வொன்றா சொல்லுவீர்கள், எல்லாம் போய் பார் போய் பார் போய் பார் என்று சொல்லுவீங்க. இதைத்தான் நீங்க சொல்ற ஒரே விஷயம். ஏலா கட்டத்துல போய் பாருண்டா எங்க போய் பாக்குறது?
கூகுள்ல போய் தேடு, கூகுள்ல போய் பாருங்க.
கூகுள் கூகுள்ல போட்டா கூகுள் கூகுள்ல போடுறோம் உண்மையா போடுவான். நானும் ஒன்று எழுதி போட்டு அப்லோட் பண்ணலாம் தானே.
இல்ல இல்ல, அது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கூகுள்ல இல்ல, ஹியூமன் ரைட்ஸ் ஸ்ரீலங்காட ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனால கிடக்கும், அதுல போய் பாருங்க.
நீங்க எத்தனையோ புது புது கதைகள் எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள்.
போட்டிருக்கா இல்லையா? என்ன புது புது கதை உமக்கு தேட தெரியல என்றால் அப்பன் இந்த தளத்துல இவ்வளவு பேர் இருக்கிறோம் தானே,
எனக்கு என்ன விளங்கே இல்ல. ஆ?
கணேசன் கணேசன் நான் ஒன்று ஒன்று நான் குறுக்குறேன் நினைக்காதீங்க ஐயா, நினைக்காதீங்க குறுக்குறேன்.
தேடுவோமா நாங்கள்? நான் ஒரு லிங்க தேடுவோமா? இப்ப இதுக்குள்ள தேடுவோமா?
இவ்வளவு ஒரு ஆளுமையா பேசுற நீங்க சிங்கள சிங்கள அதாவது சிங்கள கட்சியோட சிங்கள ஆட்சியாளருக்கு உங்களை தெரியுற அளவுக்கு ஏன் எங்களுக்கு தெரியுது இல்ல?
நான் சொல்றது பொய்யன்னு நீங்க சொல்றீங்க தானே, நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன். இப்ப பல்கலை விளங்கல,
அதை நீங்க சொல்லுங்களேன்.
ஆ, சரி, சரியான கேள்வி உண்மையில என்ன நல்ல கேள்வி.
ஏன் எங்களுக்கு முன்னுக்கு நீங்க வெளிப்படுறீங்க இல்ல? அவங்களுக்கு முன்னுக்கு உங்களை தெரியுது, அவங்களுக்கு உங்களை வடிவா தெரியுது, அவங்களுக்கு முன்னுக்கு வெளிப்பட்டு இருக்கிறீங்க. ஏன் எங்களுக்கு முன்னுக்கு நீங்க வெளிப்பட பயப்படுறீங்க? நாங்க நீங்க அப்படி வெளிப்பட்டீங்கன்னா உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவோமே.
உங்களுக்கு முன்ன வெளிப்பட்ட யார் உங்களுக்கு சொன்னது?
சூப்பர். அதுல என்ன என்ன உங்களோட உங்கள்ட்ட என்ன நம்பிக்கையிலே ஐயா உங்கள்ட்ட இவ்வளவு பதவி எல்லாம் தருவோம் வலிக்கிட்டு அவங்க வழிபடாம என்னென்ன தருவோம்?
உங்களுக்கு யார் சொன்னது? உங்களுக்கு நான் சொன்னா நான் உங்களுக்கு முன்ன வெளிப்பட்டிருக்கேன். விளங்கல.
சும்மா ஒரு ஆளுக்கே தருவாங்களே
அப்ப என்ன உங்களுக்கு அதான் இப்ப இப்பதானே தமிழ்ல விளங்கப்படுத்தினேன். புலம்பெயர் கட்டமைப்புகளை உடைக்கிறதுக்கு இன்னொரு கருவியா பாவிக்கிறதுக்கு அவர்கள் செஞ்ச முயற்சி.
என்னது? அதாவது வெளிநாட்டு தூதர வெளிநாட்டு தூதர பதவி வெளிநாட்டு தூதுவர் பதவி வந்து முன்ன பின்ன தெரியாம சும்மா போன்ல கலைக்கிற ஒரு ஆளுக்கு தருவோம் சொல்றாங்க.
ஓ ஆ
அது என்ன விளையாட்டு பொருளா? பாவ பிள்ளையா?
முன்ன பின்ன தெரியாமலா?
ஆ? என்ன ஐயா?
முன்ன பின்ன முன்ன பின்ன தெரியாம சுரேஷ், உங்களுக்கு ஒரு உங்களுடைய உங்களுடைய கற்பனை கட்டாத விஷயங்களை வந்து நீங்கள் உங்களுடைய அறிவு கட்டாத விஷயங்களை வந்து இங்க சும்மா பிளத்தி கொண்டு இருக்க கூடாது. விளங்குதா?
ஓகே,
நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு எந்த வாயால நான் சொல்லாமல் இங்க வந்து இன்னொருத்தர் என்னை அடையாளம் காட்டி போட்டு போனவர் மைந்தமேந்தன், நீங்கள் உண்மையை ஒத்துக்கொள்ள வேணும்.
எல்லா நான் கேட்டுக்கொண்டானே எனக்கு நான் பிள்ளையா தெரியாத மற்றாக்கள் கேளுங்க.
இந்த தளத்துல நீங்கள் சாடுகிற ஒரு ஆள் வந்து என்னை அடையாளம் காட்டிவிட்டு போனார். ஓமா இல்லையா?
அது சும்மா மூந்தன் கதை வந்து நீங்கள் என்னதானோ என்ன சொல்லி போட்டு சும்மா எல்லாம் செட் அப் கேம்.
தயவுசெய்து நீங்கள்
எனக்கு தெரியும். பிளாட் மூந்தன்
என்ன சத்தம்?
வேண்டாம் ஐயா, எனக்கு நீங்க ஒன்று சொல்ல வேணாம்.
வந்து கேட்ட கேள்வி என்னன்னா நீங்க தெரியாத மாதிரி இதான் சாத்தியம்னு சொல்லி போட்டு ஓமன்ற மாதிரி காய்ச்சி போட்டு போறீங்களா?
நாங்கள் நாங்களும் தேச தேசத்துக்குள்ளோட பயணிச்சவர்கள், எங்களுக்கு நல்ல வடிவா எல்லாரையும் தெரியும்.
எல்லாம் செட் அப்.
சரி சரி சரி.
நீங்களும் பயணிக்கிறேன்னு சொல்லுவீர்கள். ஆனால் வந்து நான் ஒண்ணு கேட்டுக்கொள்றேன், வடிவா சொல்லுங்க.
இப்ப என்ன சுரேஷ் சுரேஷ் இப்ப உங்களுக்கு என்ன தேவை? நீங்க தமிழ் தேசியத்தை வழி நடத்த போறீங்களா?
சிங்கள ஆட்சியாளருக்கு உங்களை தெரிவி தெரிகிற அளவுக்கு ஏன் எங்களுக்கு தெரியல?
அப்படித்தானே?
அதுக்கு உங்கள் பதில சொல்லுங்க.
இப்ப உங்களுக்கு தேவை என்ன?
நீங்க எங்களுக்கு தெரியப்படுத்துவீங்களா?
விளங்கல.
உங்களை ஆறு அடையாளம் வந்து நீங்க உங்களை வெளியிட்டீங்களா? நேரா வந்தீங்கன்னா உங்களை ஒரு நல்ல ஒரு ஆளுமையான உங்களை ஏன் நாங்க தூக்கி கொண்டாட மாட்டோம்?
வேண்டாம்.
நீங்க ஏன் விழிச்சு கொண்டு திரியுறீங்க?
ஒரு ஒருத்தர் ஒருத்தரையும் என்ன கொண்டாட தேவையில்லை.
நீங்க யாருன்னு அடையாளத்தை காட்டுங்க.
நீங்க உங்களை நீங்க தூக்கி கொண்டாடக்கூடிய ஆட்கள் வெளியில டைமுக்கு வருவினம்.
ஐயா என்ன எனக்கு ஒரு நிமிஷம் தான்
நான் உங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா. ஐயா, இறுதி கேள்வி.
மன்னிப்பு, நான் நான் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதன் தான்.
ப்ளீஸ். ஒரு நிமிஷம்.